Puthuyugam தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இது ஸ்ரீராம் இலக்கிய கழகம் வழங்கும் குறளுக்கும்அமுதென்றுபேர். ஒரு அரங்கம் நிறைந்த கைதட்டல். கடந்த சில வாரங்களாக நாம் தொடர்ந்து போட்டிகளை பார்த்துட்டு வந்துட்டே இருக்கோம். நம்ம இடைநிலை பிரிவு, மேல்நிலை பிரிவு இந்த போட்டியாளர்களுடைய அற்புதமான அந்த பேச்சை ரசித்தது மட்டுமல்லாமல் அனைவருக்குமே பரிசுகளை வழங்கி மகிழ்வித்தோம். அந்த வரிசையில இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது கல்லூரி பிரிவுக்கான போட்டி. கல்லூரி மாணவர்கள் எல்லோருமே இங்கு தயாராக இருக்கிறார்கள். அவர்களுக்கு பெற்றோர் சார்பாகவும் ஆசிரியர்கள் சார்பாகவும் ஒரு மிகுந்த பாராட்டுகளை தெரிவித்துக்கலாம். மிக்க மகிழ்ச்சி. ஏன்னா கல்லூரி பிரிவு மாணவர்களினுடைய எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகமாக வேண்டும் என்பதுதான் எங்களுடைய எண்ணம். ஏன்னா நீங்க தான் அடுத்த இந்தியாவை சந்திக்க இருக்கக்கூடிய நபர் இல்லையா? அடுத்து எதிர்காலத்தை சந்திக்கக்கூடிய நபர்கள். உங்களுக்குள் வள்ளுவம் வாழ வேண்டும், அப்பொழுதுதான் நம் நாடு பசுமையோடு தழைக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இந்த எண்ணிக்கை அதிகரித்து வரணும் அப்படின்றது தான் எங்களுடைய ஆசை. மனம் நிறைந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொண்டு உங்களுக்கு நடுவுநிலை தவறாமல் அற்புதமாக மதிப்பெண்களை வழங்குவதற்காக மூன்று சிறப்பு விருந்தினர்கள் நடுவர்களாக இங்கு வந்திருக்காங்க. அவங்களை நம்ம யாருன்னு அறிமுகம் செய்து விடலாம். முதலாவதாக இங்கு நம் மத்தியில் மிகச்சிறந்த ஒரு நபர். இந்த நபரை பற்றி பெயரை கூறினாலே அவரினுடைய ஒரு சிறப்பான படம் நினைவிற்கு வரும். மரியாதைக்குரிய கவிஞர் ராசி அழகப்பன் ஐயா அவர்களை இந்த நிகழ்விற்கு வருக வருக என்ற அன்போடு வரவேற்கின்றோம். வண்ணத்து பூச்சி என்ற ஒரு அற்புதமான படம். இந்த படத்திற்கு தமிழக அரசினுடைய விருது வென்ற ஒரு மிகச்சிறந்த நபர் அப்படின்றத இங்க நான் பெருமிதத்தோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இது விருதை பெற்றதை விட பல பள்ளி கல்லூரிகளில் திரையிடப்பட்டது என்பதுதான் கூடுதலான சிறப்பு. இது இன்னும் நிறைய இடங்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும் ஐயா. நிறைய திரைப்படங்களுக்கு பாடல் மூலமாகவும் வசனங்கள் மூலமாகவும் தன்னுடைய பங்களிப்பை கொடுத்திருந்தாலும் மக்களிடையே இவரினுடைய அந்த பயணம் அப்படின்றது மிக முக்கிய ஒரு பயணமாக அமைந்திருக்கின்றது. இன்று மாணவர்களுக்காகவும் தமிழுக்காகவும் இங்கு வருகை புரிந்தது எங்களுக்கு மிக்க மகிழ்ச்சி. இந்த மாணவர்களுக்காக ஒரு சில வார்த்தைகள்.
வள்ளுவம் என்பது எல்லா மத இன நாடு கடந்து உயர்ந்து நிற்கிற ஒரு சொல் சிகரமான ஒரு பண்பாடு. இது பள்ளிகளில் துவங்கி இல்லங்களில் வந்து குடிபுக வேண்டியது மிக அவசியம். அதை ஸ்ரீராம் நிறுவனம் வந்து முப்பத்தேழாவது ஆண்டுகளாக செய்வது என்பது உண்மையிலேயே தமிழுக்கும் தமிழ் மாண்புக்கும் பண்பாட்டுக்கும் செய்கிற மிகப்பெரிய ஒரு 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 என்ன சொல்கிறது மிகப்பெரிய தொண்டு. அந்த தொண்டு இந்த மாணவர்கள் எல்லோரும் ஏதோ கற்றுத்தெரியாமல் தெரிந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்கிற காலகட்டத்தில் ஆயிரத்தி முந்நூற்று முப்பது திருக்குறளையும் ஒப்புவித்து பரிசு பெறுகிற பிள்ளைகளுடைய காலமாக இது மலர்ந்திருக்கிறது. எல்லோருமே பிள்ளைகளை பார்த்து அச்சப்படுவார்கள். ஆனால் இன்றைய காலகட்டத்தினுடைய இளைஞர்களும் குழந்தைகளும் மிகச்சிறந்த மொழி வளத்தோடும் பண்பாட்டோடும் நாளைய உலகத்தினுடைய ஒரு அச்சாணியாக மாறுகிறதை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். அதனுடைய வழித்தோன்றலாகத்தான் இந்த நிகழ்வும் இருக்கிறது. உண்மையிலேயே இந்த கல்லூரியிலிருந்து வந்திருக்கிற மிகச்சிறந்த மாண்புள்ள இந்த பேச்சாளர்களை பார்க்கும்போது மகிழ்ச்சியாக இருக்கிறது. வள்ளுவம் உங்கள் வாழ்க்கையில் என்றும் துணை நிற்கும். வாழ்த்து.
மிக்க மகிழ்ச்சிங்க ஐயா. ராசி அழகப்பன் ஐயாவை பற்றி ஒரு குறிப்பு நான் உங்களுக்கு சொல்றேன். அவர் வந்து அன்னம் விருது, இலக்கிய விருதுகள், இப்படி நிறைய விருதுகள் வாங்கியிருக்காங்க. கவிதை தொகுப்பு, சிறுகதை இதெல்லாம் எழுதியிருக்காங்க. இதையெல்லாம் விட வலம்புரி ஜான் அவர்கள் அவரை பற்றி ஒரு வார்த்தை சொல்லியிருக்கார். தமிழ் இவனை வாழ வைக்கா விட்டாலும் இவன் தமிழை வாழ வைக்காமல் விடமாட்டான் அப்படின்னு ஒரு வரியை வந்து குறிப்பிட்டிருக்காரு. அது எவ்வளவு பெரிய ஒரு வைர வரி அல்லவா? அந்த வழி வந்தவர் எவ்வளவு வந்து தமிழை காதல் செய்து கொண்டிருக்கின்றார் என்பதற்கு ஒரு மிகச்சிறந்த உதாரணமா நான் இதை பார்க்கிறேன். மிக்க மகிழ்ச்சிங்க ஐயா. உங்களுடைய வாழ்த்துக்களை இந்த மாணவர்கள் பெற இருக்கிறார்கள் நினைக்கும் பொழுது எனக்கு ரொம்ப மகிழ்வா இருக்கு.
என்ன ஒன்று கூடுதலாக சொல்கிறேன் கொஞ்சம்.
ம் நிச்சயமாங்க ஐயா.
நான் சென்னைக்கு வருகிற போது வறுமையை தொட்டு வந்தவன். ஆனால் வரு சென்னைக்கு வரும்போது எனக்கு கையில் ஒன்றுமே இல்லை. என்னிடம் இருந்தது மொழி மட்டும்தான். அந்த மொழி ஒன்று தான் இன்று வரை என்னை வந்து கை தூக்கி நடந்து உயர்த்தியிருக்கிறது. எனவே மொழி இருப்பவன் வழியை தானாக கண்டறிவான். அதான் சொல்ல விரும்புகிறேன்.
ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சிங்க ஐயா. இவர் முன்னிலையில நீங்க பேச போறீங்க. இன்னும் இரண்டு நடுவர்களை அடுத்தடுத்து நம்ம வந்து அறிமுகம் செய்ய செய்ய உங்களுடைய மதிப்பு எந்த அளவுக்கு உயரப் போகிறது என்பதை நீங்கள் உணரலாம். அடுத்த நடுவர் இந்த நிகழ்விற்கு வருகை புரிந்திருக்கக்கூடிய கண்மணி என்று கூறுவதை விட ஆர்ஜே கண்மணி அவர்களை இந்த நிகழ்விற்கு வருக வருக வென்ற அன்போடு வரவேற்கின்றோம். ஒரு அரங்கம் நிறைந்த கைத்தட்டல் கொடுத்துடலாம். பண்பலை அப்படின்ற இந்த ஆர்ஜேயிங் அப்படின்றது ஆரம்ப காலகட்டத்திலிருந்தே இவருடைய குரலுக்கென்று ஒரு தனித்துவமும் தனி ரசிகர் பட்டாளமும் இன்றளவும் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. அது மட்டுமில்லாமல் இப்போ முன்னிலையில இருக்கக்கூடிய இரண்டு பண்பலைகளை வந்து டிஜிட்டல் ஹெட்டாக ஹெட் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்பெல்லாம் வலையொலி அப்படின்னு சொல்லக்கூடிய பாட்காஸ்ட் இல்லையா, அது அந்த உலகத்துல தான் நம்ம இருந்துட்டு இருக்கோம். அந்த பாட்காஸ்டராகவும் அவங்க இருக்காங்க. இது மட்டும் இல்லாம தொடர்ந்து பல விஷயங்களை கற்றுக்கொண்டே இருக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த மாணவினா அப்படின்ற அவருடைய அந்த எண்ணம், எப்பவுமே கற்றுக்கொள்ளணும், நிறைய விஷயங்களை அப்சர்வ் பண்ணணும்ன்ற அந்த வார்த்தைகள் என்னை வந்து கவர்ந்ததுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அவங்க கிட்ட எப்ப கேட்டாலும் நான் இன்னும் லேர்ன் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன், இன்னும் நிறைய விஷயங்கள் கத்துக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வலை உலகத்துல பல பிராண்ட்ஸை முன்னிலைப்படுத்தக்கூடிய ஒரு பெண் மனிதி இங்க அமர்ந்திருக்காங்கன்னு நினைக்கும் பொழுது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. மாணவர்களுக்காக ஒரு சில வார்த்தைகள்.
வணக்கம் எல்லாருக்கும். இப்ப இருக்கிற மாணவர்களுக்கு வந்து அ என்டர்டெயின் பண்றதுக்கு ஏகப்பட்ட பிளாட்ஃபார்ம்ஸ் இருக்கு. என்னென்னமோ இருக்கு. ஆனாலும் நீங்க வந்து ஒரு திருக்குறள்ல உங்களுடைய நேரத்த செலவிட்டு, அத ரொம்ப டீப்பா படிச்சு, அத வந்து உங்க வாழ்க்கையில அப்ளை பண்ற அளவுக்கு நீங்க வந்து உங்களோட நேரத்த ஒதுக்குறீங்க அப்படிங்கிறதுக்கு உங்களுக்கும், இத என்கரேஜ் பண்ற உங்களோட பேரண்ட்ஸ்க்கும் முதல்ல ரொம்ப ரொம்ப வாழ்த்துக்கள்.
அடுத்தது அ உங்களுக்கு வந்து திருக்குறள் என்ன சொல்லுச்சு அப்படிங்கிறது வந்து முழுக்க தெரிஞ்சு, அத வாழ்க்கையில அப்ளை பண்ண வேண்டிய, நீங்க செய்ய போற வேலைகள்ல, நீங்க எடுக்க போற முடிவுகள்லலாம் இது ரிஃப்ளெக்ட் ஆக போகுது அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப நம்பிக்கை குடுக்குது. எதிர்கால இந்தியா இளைஞர்கள் கையில்னு சொல்லுவாங்க இல்லையா? அதுக்கு உங்களெல்லாம் பார்க்கும்போது ஒரு ஒரு நல்ல ஒரு திருப்தி கிடைக்குது. ஒரு நல்ல அப்பா பரவால்ல, நல்ல மாணவர்கள் நம்ம முன்னாடி இருக்காங்க. ஏன்னா ரீல்ஸ் அது இதுன்னு சொல்லி காலத்த வீணடிக்கிற, இழக்கிற மாணவர்கள் கூட்டத்துக்கு மத்தியில, உங்கள மாதிரி நேரத்த பயனுள்ளதா செலவிடுறது மட்டும் இல்லாம, திருக்குறள்ல இன்வெஸ்ட் பண்றது அப்படிங்கிறதுக்கு முதல்ல ரொம்ப ரொம்ப நன்றி. வாழ்த்துக்கள் உங்க எல்லாருக்கும். உங்களோட எல்லாருடைய பேச்சையும் கேட்கறதுக்கு ரொம்ப ரொம்ப ஆர்வமா இருக்கேன் நான்.
அடடா, இவங்க பேசும்போது அப்படியே கண்ணு மூடிடணும். அப்படியே உங்களுடைய குரலை கேட்டிங்கன்னா ஆர்ஜே கண்மணி நம் நெஞ்சுக்குள் நிறைந்திருப்பார். மனம் நிறைந்த வாழ்த்துக்கள், நன்றி. இந்த நிகழ்ச்சிக்கு நீங்க வந்ததற்கு நன்றி. நிறைவாக நம்மளுடைய நடுவர், உண்மையிலேயே நடுநிலை தவறாத ஒரு நடுவர், ஒரு மிகச்சிறந்த பேராசிரியர், தமிழ் ஆர்வலர், அது மட்டும் இல்லாம நம்முடைய நம் எல்லோர் மனதையும் கவர்ந்த தமிழ் அறிஞர் சாலமன் பாப்பையா அவர்கள், கு ஞானசம்பந்தம் ஐயா அவர்களிடமெல்லாம் பாடம் கற்ற அவர்களினுடைய ஒரு மாணவர் அப்படின்னு சொல்றதுல நான் பெருமைப்படுறேன். எஸ் ஏ கலை மற்றும் அறிவியல் கல்லூரியினுடைய தமிழ்துறை தலைவராகவும் செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இலக்கிய தென்றல் மரியாதைக்குரிய பேராசிரியர் மா விஜயகுமார் ஐயா அவர்களை இந்த நிகழ்விற்கு வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஐயா வந்து நிறைய மேடைகள் கிட்டத்தட்ட ஆயிரத்தை நெருங்கி கொண்டிருக்கின்றார் பட்டிமன்ற பேச்சில். அது மட்டும் இல்லாமல் பல நாடுகளுக்கு அங்கு சென்று அங்கு இருக்கக்கூடிய தமிழ்ச்சங்கங்கள் மூலமாக உரையாற்றி கொண்டிருக்கின்றார். குறிப்பாக பிளஸ் டூ மாணவர்களுக்கான தன்னம்பிக்கை உரை எங்கு அழைத்தாலும் மறுக்காமல் கொடுக்கக்கூடிய ஒரு தன்னம் தன்முனை பேச்சாளர் ஐயா அவர்கள் இந்த மாணவர்களுக்காக ஒரு சில வார்த்தைகள் நிச்சயமாக கூற வேண்டும்.
அனைவருக்கும் வணக்கம். வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான் புகழ் கொண்ட தமிழ்நாடு என்று பாடுவான். எட்டயபுரத்திலே இருந்து இருட்டை கிழிக்க வந்த நெருப்பு தீக்குச்சி பாரதி. அந்த வள்ளுவத்தை தாங்கி பிடித்து முப்பத்தி ஏழு ஆண்டுகள் மாணவர்களோடு தமிழையும் வள்ளுவத்தையும் திருக்குறளையும் கொண்டு போய் சேர்த்திருக்கிற இந்த ஸ்ரீராம் நிறுவனம் புதுயுகம் தொலைக்காட்சிக்கு முதலில் என்னுடைய பாராட்டுக்கள். ஏனென்றால் தமிழ் என்றாலே மொழி அல்ல, தமிழ் என்றாலே பண்பாடு. ஆரிய மன்னன் பிரகத்தனுக்கு தமிழ் பண்பாட்டை உணர்த்துவதற்காகத்தான் கபிலர் குறிஞ்சிப்பாட்டை எழுதினார் என்று இலக்கிய வரலாறு பேசுகிறது. அந்த தமிழோடு விளையாடுகிற சொற்போர் மறவர்களை இன்றைக்கு சந்திக்க இருக்கின்றோம். உண்மையிலே குறளுக்கும்அமுதென்றுபேர், இந்த தலைப்பே ரொம்ப அழகா இருக்குது. தமிழ் என்கிற சொல்லையே பயன்படுத்தாமல் தமிழ் இலக்கியத்தை வளர்த்தவர் திருவள்ளுவர். அந்த திருவள்ளுவத்தை எடுத்து பேசுகிற உங்களுக்கெல்லாம் வாழ்த்துக்கள். உங்கள் சொல் மழையில் நனைய இருக்கிறோம். வாழ்த்துக்கள்.
இந்த ஒரு அற்புதமான நிகழ்வுல நம்மளை இணைத்திருப்பது ஸ்ரீராம் இலக்கிய கழகம், தமிழ், வள்ளுவம், இந்த மூன்றிற்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு போட்டியினுடைய விதிமுறையை ஒரு நடுவரிடமிருந்து நாம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். விதிமுறைகள் மட்டும் கூறுகிறார்.
பேச்சாளர்கள் அனைவருக்குமே ஐந்து மணித்துளிகள் வழங்கப்படும். உங்களுக்கு வரிசை முறையில் தலைப்புகள் இங்கே வழங்கப்பட்டிருக்கின்றன. நீங்கள் தெரிவு செய்யக்கூடிய தலைப்பிலே நீங்கள் ஐந்து மணித்துளிகள் பேசலாம். நீங்கள் ஐந்து மணி மணித்துளிகளை கடந்த பிறகு ஒரு மணி ஒலிக்கும். அந்த மணி ஒலித்த பிறகு உங்கள் பேச்சை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாம். உங்களுடைய பேச்சினை எடை போடுவதற்காக மூன்று நடுவர் பெருமக்கள் இருக்கிறோம். உங்களுடைய கருத்துக்கு பத்து மதிப்பெண்கள், வெளியிடும் பாங்குக்கு பத்து மதிப்பெண்கள், உச்சரிப்பு அதற்கு பத்து மதிப்பெண்கள், ஆக மொத்தம் முப்பது மதிப்பெண்கள் துலாக்கோலிலே எடை போட காத்திருக்கிறோம் நாங்கள். வாழ்த்துக்கள். வானம் வசப்படும்.
என்னையோட உன் விளையாட்டு முடிஞ்சது. நாளைக்கு இன்னும் நாலு பேர் வராங்க. இனி உனக்கு அரை சாப்பாடு தான். எதுக்கு நம்மள போல உழைக்கிறாரு முதலாளி. முன்னேற நினைக்கிற ஏழைகள் மேல நம்பிக்கை வச்சு ஊக்குவிக்கிறதுல மாறா கொள்கையோட இருக்கிற ஸ்ரீராம் நம்ம பக்கம் இருக்கிற வரைக்கும் நாலு என்ன நாற்பது பேர்னால நமக்கு பிரச்சனை இல்ல. என்றும் மாறா கொள்கையுடன் ஸ்ரீராம்.
ஸ்ரீராம் இலக்கிய கழகம் வழங்கும் குறளுக்கும்அமுதென்றுபேர் இந்த போட்டி இனிதே தொடங்க இருக்கின்றது. ஒரு நல்ல கைத்தட்டு கொடுத்துக்கலாம் நமக்கு நாமே. முதல் சீட்டு, இங்கு சிறு குழந்தை யாரும் இல்லை என்பதால், நான் குழந்தை மனம் படைத்த ஒரு பெண் என்பதால் நானே எடுத்து விடுகிறேன். முதல் போட்டியாளருக்கான எண் ஆறு.
மு. சந்தோஷ்குமார், கிருஷ்ணா கல்வியியல் கல்லூரி, கிருஷ்ணகிரி.
சந்தோஷ்குமார், வணக்கம்.
வணக்கம்.
நலமா இருக்கீங்களா?
நலமா இருக்கேன்க்கா. நீங்க?
ரொம்ப நலமா இருக்கேன், மிக்க மகிழ்ச்சி. சந்தோஷ்குமாருக்கான தலைப்பு என்ன நம்ம நடுவரிடம் கேட்டுடலாமா?
கேட்கலாம்க்கா.
ஆ,
பிழைத்தவேல் ஏந்தல் இனிது.
அடடா, கேட்கவே இனிதா இருக்கு. தயாரா இருக்கீங்க இல்லையா?
தயார், தொடங்கிடலாம்.
போயிடலாம் இல்லையா? நம்ம சந்தோஷ்குமாருக்கு எங்க சந்தோஷமா ஒரு கைத்தட்டல் கொடுங்க.
அகத்திலும் புறத்திலும் வீரத்தை விதைத்த இனம் தமிழினம். தாய்ப்பாலிலும் வள்ளுவனின் முப்பாலிலும் வீரத்தை விதைத்த இனம் தமிழினம். வள்ளுவன் விதைத்த வீரத்தின் ஒரு துளியை உங்களுக்குள் விதைக்க வந்திருக்கிறேன். எது வீரம்? வள்ளுவன் சொல்கிறான், காண முயலேத அம்பினில் யானை பிழைத்தவேல் ஏந்தல் இனிது. வலிமை குன்றிய ஒருவரோடு போர் புரிந்து வெற்றி பெறுவதை விட வலிமையான ஒருவரோடு போர் புரிந்து தோற்பதே வீரம் என்று சொல்லுகிறான் வள்ளுவன். வீரத்திலும் அறத்தை சேர்த்தே ஊட்டியவன் தான் வள்ளுவன். மகன் மாண்டு போனாலும் மகிழ்ச்சிதான். எப்போது? அவன் மார்பிலே அம்பு பட்டு சாகும் போது. இதுதான் தமிழர்களின் வீரம். இதைத்தான் பறைசாற்றுகிறது புறநானூறு. முளரி மருங்கின் முதியோள் சிறுவன் படை அழிந்து மாறினன் என்று பலர் கூற மண்டு அமர்க்கு உடைந்தனாயின் என் முளை அறுத்திடுவன் யான். என் மகன் போரிலே புறமுதுகிட்டு மாண்டிருந்தால் அவனுக்கு பால் கொடுத்த மார்பகத்தை அறுத்தறிவேன் என்று சொன்னால் புறநானூற்று வீரத்தாய். இது வார்த்தை அல்ல, இதுதான் தமிழர்களினுடைய வாழ்க்கை. நவீன புறநானூற்று வீரத்தாயை உங்களுக்கு அடையாளம் காட்டட்டுமா? புறநானூற்று வீரத்தாயாய் மாறிய மேஜர் சரவணனுடைய தாயார் தன் மகன் மாண்டு போனாலும் எதிரியை மடித்து விட்டுதான் மாண்டு போனான் என்று மனமகிழ்ந்தாலே மேஜர் சரவணனுடைய தாயார். இது வீரத்திற்கான சான்று. எது வீரம் என்று சொன்ன வள்ளுவன் அடுத்த குறளிலே எவன் வீரன் என்பதை சொல்கிறான். எவன் வீரன் தெரியுமா? கைவேல் களிற்றொடு போக்கி வருபவன் மெய்வேல் பரியா நகும் என்று சொல்லுகிறான். இதே காட்சியை கம்பனும் வைக்கிறான். கம்பராமாயணத்திலே யுத்த காண்டத்திலே இந்திரஜித் வதை படலத்திலே லக்குவணன் இந்திரஜித்தை பார்த்து பேசுகிறான். பகை நகலையெல்லாம் பறித்து எம்மேல் எய்யும் கை தடுமாறாது உள்ளம் உயிர் கலங்கா யாக்கை மொய்க்கனை கோடி கோடி மொய்க்கவும் இளைப்பு ஒன்றும் இலான். ஐயனும் இவனோடு எஞ்சியது ஆண் தொழில் ஆற்றல் என்று சொல்லுகிறான். எப்பேற்பட்ட வீரன் தெரியுமா இந்திரஜித்? தன் அம்பரா துணியிலே இருந்த அம்புகள் எல்லாம் தீர்ந்த போதும் கூட தன் உடலையே அம்பரா துணியாக மாற்றி தன் உடலில் இருக்கின்ற அம்புகளை எல்லாம் எடுத்து சரமாரியாக எதிரியின் மேல் பாய்ந்தவன் தான் இந்திரஜித். தமிழர்களின் வீரத்தை உங்களுக்கு சொல்லட்டுமா? ஒன்றா இரண்டா? சற்று சிந்தித்து பாருங்கள். முதல் நாள் போரில் தகப்பனையும், மறுநாள் போரில் கணவனையும், அடுத்த நாள் போருக்கு தன் மகனையே கிளப்பிவிட்ட மான தமிழச்சியின் வீரம் தமிழர்களின் வீரம். ஆம், எதிரி மன்னனிடம் தனி ஒருத்தியாய் தூது போன ஔவையின் வீரம் தமிழர்களின் வீரம். விடுதலை போரில் பீரங்கி குண்டுகளுக்கு முன் மண்டியிட்டு மன்னிப்பு கேட்டுவிடு, உன் உயிரை விட்டு விடுகிறோம் என்று சொன்னபோது உங்கள் பீரங்கி குண்டுகள் எங்கள் ஆட்டு புழுக்கைக்கு சமம் என்று சொன்னானே அழகு முத்துக்கோன். இது தமிழர்களின் வீரம். ஆம், வெள்ளைக்கார ஏகாதிபத்தியத்திற்கு வேட்டு வைத்தாலே வேலு நாச்சியார். இது தமிழர்களின் வீரம். ஆயுதம் ஏந்தி போராடிய பாட்டி ஒருபுறம் என்றால், ஆயுதமாகவே மாறி போராடிய பாட்டி ஒருபுறம் குயிலி. இது தமிழர்களின் வீரம். இந்தியா எல்லாம் ஒரு நாடா? உங்களுக்கு என்று ஒரு அடையாளம் இருக்கிறதா? உங்களுக்கு ஒரு கொடி இருக்கிறதா என்று ஆங்கிலேயர்கள் கேட்ட போது தன் ஆடையை கிழித்து இதுதான் இந்தியர்களின் தேசிய கொடி என்று தேசிய கொடியை அறிமுகம் செய்தாலே தில்லையாடி வள்ளியம்மை. இது தமிழர்களின் வீரம். இப்படி எத்தனையோ சொல்லிக்கொண்டே போகலாம். வேலுநாச்சியாரை பார்த்தாயா என்று கேட்டபோது பார்த்தேன், ஆனால் அவள் எந்த பக்கம் போனாள் என்று உங்களுக்கு சொல்ல முடியாது என்று சொன்னாலே ஆடு மேய்த்துக் கொண்டிருந்த பனிரெண்டு வயது சிறுமி உடையாள் இன்றும் சிவகங்கை மண்ணிலே வெட்டுடையாள் காளியாக உடையாள் வணங்கிக் கொண்டிருக்கிறாள் என்றால் இது தமிழர்களின் வீரத்திற்கான உதாரணம்.
கார்கில் போரில் வீர மரணம் அடைந்த ராணுவ வீரரின் தாயார் அமிர்தவல்லியிடம் கேட்கிறார்கள், உங்களுக்கு இருந்த ஒரே ஒரு மகன் இறந்து விட்டானே, உங்களுக்கு கவலையாக இல்லையா என்று கேட்டபோது அந்த புறநானூற்று வீரத்தாய் உதித்த வார்த்தை என்ன தெரியுமா? கவலையாக இருக்கிறது, எனக்கு கவலையாக இருக்கிறது, ஆனால் என் மகன் மாண்டு விட்டான் என்பதற்காக அல்ல, இந்திய இராணுவத்திற்கு அனுப்ப எனக்கு இன்னொரு ஆண்மகன் பிறக்கவில்லையே என்று கவலையாக இருக்கிறது என்று கண்ணீர் விட்டாலே, இது நவீன புறநானூற்று வீரத்தாய்க்கான உதாரணம். ஆம், தமிழர்கள் அறத்தோடு சேர்ந்து மரத்தையும் மரத்தோடு சேர்ந்து அறத்தையும் விதைத்தவர்கள் தான் தமிழர்கள். போருக்கு பயந்ததில்லை தமிழன், புறமுதுகிட்டுத்தான் சென்றதில்லை, பகைத்தவன் தலை உடலில் நின்றதில்லை, பழிவாங்க துடித்தோறும் வென்றதில்லை என்று வரலாற்று சுவடுகளில் இடம் பிடித்த இனம் என்னுடைய தமிழினம். இனிமேலாவது இளைய தலைமுறைக்கு நம் தமிழரின் வீரத்தை எடுத்து சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
வாழ்த்துக்கள் சந்தோஷ்.
நன்றி அக்கா.
முதல் போட்டியாளராக வந்து பேசுவது எவ்வளவு வந்து ஒரு கடினம் அப்படின்றது எனக்கு தெரியும். அதனால் அவருக்கு ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுத்துடலாம். எல்லா கருத்துக்களையும் சொல்ல வேண்டியவற்றை மிக அழகாக அளவாக எடுத்து சொல்லியிருக்கீங்களா அப்படின்றத நம்ம நடுவரிடம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம்.
ரொம்ப சிறப்பாக இருந்தது. சந்தோஷ்குமாருடைய அந்த பேரில் தான் வடமொழி சொல் இருக்குது. ஆனால் அவருடைய உரைகளில் வந்து செந்தமிழ் கடலினுடைய சீற்றம் இருந்தது. உண்மையிலேயே உங்களுடைய மொழியும் அதை அதை ஆளுகின்ற அந்த திறமையும் மற்றவர்கள் மேல் மொழியினுடைய தாக்கத்தையும் ஏற்படுத்துகிற அந்த உடல் மொழியும் மிகச்சிறப்பாக இருந்தது.
நன்றி, நன்றிங்க ஐயா.
உண்மையிலேயே உங்களை உங்களை அந்த உங்களை அந்த சொல் ஆற்றல் உங்களை வந்து உயர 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 உங்களை வைத்து காப்பாற்றும். வாழ்த்துக்கள். சிறப்பாக இருந்தது, சிறப்பாக இருந்தது.
நன்றிங்க ஐயா.
மிக்க நன்றி. மகிழ்வா இருக்கா இப்போ?
மகிழ்ச்சி.
இந்த மகிழ்வோடு எண் பனிரெண்டு நீங்கள் சென்று அமரலாம். சந்தோஷ் எடுத்து கொடுத்திருக்கக்கூடிய எண் பனிரெண்டு, இந்த பனிரெண்டிற்குரிய போட்டியாளர் யார் என்று கண்மணி அவர்கள்.
எண் பனிரெண்டு சி அஸ்வின் அண்ணாமலை, பண்ணாரியம்மன் தொழில்நுட்ப கல்லூரி, சத்தியமங்கலம், ஈரோடு.
ஸ்ரீராம் சிட்ஸ் தொடரும் உறவுகள் என்றென்றும்.
வணக்கம் அஸ்வின், நலமா இருக்கீங்களா?
வணக்கம் அக்கா. நல்லா இருக்கேன்க்கா. நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். முதல் போட்டியாளர் பேசுனதை கேட்டிருப்பீங்க. ஆ, நீங்க உங்களுடைய தலைப்பிற்கு பலம் சேர்க்க என்னுடைய வாழ்த்துக்கள். என்ன தலைப்பு என்று நாம் கேட்டு விடுவோம்.
செருவார்க்கும் செய்யாவிடல் தான் உங்களோட தலைப்பு. All the best.
மீண்டும் ஒரு முறை ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுத்துடலாம்.
எதிர் வீட்டு பெண்மணி தன் வீட்டு குப்பையிலே தொட்டியிலே குப்பையை கொட்டினார் என்று அவர் குடும்பத்திற்கே சூனியம் வைக்க துணிந்தவரே, தனக்கு ஒரு கண் போனாலும் எதிரிக்கு இரு கண்ணும் போக வேண்டும் என்று கழுகு கண் கொண்டு காத்திருப்பவர்களே, உங்களுக்கான குறளைத்தான் எனக்கு தலைப்பாகவே கொடுத்திருக்கிறார்கள். எதிரி ஒரு கன்னத்தில் அறைந்தாலும் மற்றொரு கன்னத்தை காட்டு என்று இயேசு கிறிஸ்து சொல்வதற்கு முன்பாகவே சொல்லப்பட்ட ஒரு குறள். ஆறறிவதுவே அவற்றொடு மனமே என்று மனிதனையும் மற்ற உயிரினங்களையும் தொல்காப்பியன் வகுத்து கொடுத்தது போல அந்த ஆறாவது அறிவு எப்படி செயல்பட வேண்டும் என்று வள்ளுவன் சொன்ன ஒரு குறள். என்ன குறள்? அறிவினுள் எல்லாம் தலை என்ப தீய செருவார்க்கும் செய்யா விடல் என்பது குறள். அறிவிலெல்லாம் தலை சிறந்த அறிவு என்பது நமக்கு தீமை செய்பவர்களுக்கும் பதில் தீமை செய்யாமல் இருக்க வேண்டும் என்பது பொருள். அறிவிலெல்லாம் தலை சிறந்த அறிவு என்று சொல்வதற்கே ஒரு அறிவு தேவைப்படுகிறது. இதைத்தான் அறிவை அறிவது பொருள் என அருளிய பெருமானே என்று அருணகிரிநாதர் பாடுகிறார். அதிகாரங்கள் தோறும் வள்ளுவன் பல அறிவை பற்றி பேசுகிறான். எந்த அறிவு இது? ஆனால் இந்த ஒரு அதிகாரத்தில் மட்டும்தான் அறிவினுள் எல்லாம் தலை என்ப என்று ஒரு செயலை சொல்கிறான். தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனைத்து ஊறும் அறிவு எனும் குறளிலே வள்ளுவன் சொல்வது பட்டறிவு. நுண்ணிய நூல் பல கற்பினும் மற்றும் தன் உண்மை அறிவே மிகும் என்ற குறளில் வள்ளுவன் சொல்வது பகுத்தறிவு. ஆனால் அறிவினுள் எல்லாம் தலை என்ப தீய செருவார்க்கும் செய்யா விடல் என்ற இந்த குறளில் வள்ளுவன் சொல்வது மெய்யறிவு. பட்டறிவை விட பகுத்தறிவை விட மெய்யறிவு சிறந்தது. எனவேதான் அறிவினுள் எல்லாம் தலை என்ப என்று ஒரு செயலை சொல்கிறான். சரி, அந்த செயல் என்ன? தீயன செய்தவர்களுக்கும் பதில் தீமை செய்யாமல் இருப்பது. வள்ளுவன் உலகியல் வாழ்வியலில் முரண்படுகிறான். நன்மை செய்பவர்களுக்கே தீமை செய்யும் இந்த காலத்தில் தீமை செய்பவர்களுக்கு எப்படி தீமை செய்யாமல் இருக்க முடியும்? அது என்ன அறிவு? உயர்ந்த பொருளை உள்ள விலை சொல்லி விற்பவர்களை விட தாழ்ந்த பொருளை உயர்ந்த பொருள் சொல்லி விற்பவர்களைத்தான் அறிவாளிகள் என்று பேசுகிறோம். இப்படித்தான் வாழ வேண்டும் என்று வாழ்ந்து கொண்டிருக்கும் மனிதர்களுக்கு மத்தியில் எப்படியும் வாழலாம் என்று வாழும் மந்திகளைத்தான் நான் தந்திரவாதிகள் என்று பேசுகிறோம். இவர்களுக்குள் எப்படி அறிவாளிகளை நாம் தேடுவது? சான்றுகள் இருக்கிறதா என்று நீங்கள் கேட்பது எனக்கு கேட்கிறது. தன்னை வெட்ட வருபவனை கூட வெட்டும் வரைக்கும் நிழலை தரும் மரத்தை போலத்தான் அறிவுடையவர்கள் இருப்பார்கள் என்பதை சாந்தனையும் தீயனவே செய்திடினும் தாம் அவரை ஆந்தனையும் காப்பர் அறிவுடையோர். மாந்தர் குறைக்குந்தனையும் குளிர் நிழலை தந்து மறைக்குமாம் கண்டீர் மரம் என்று மூதுரையில் ஔவை வாக்காக சொன்னதை காதல் மனைவியை கடத்தி சென்று தன்னை கடுந்துயரத்திற்கு ஆட்படுத்திய பொழுது கூட ராவணனை முதல் நாள் போரிலே இன்று போய் போருக்கு நாளை வா என்று சொன்ன ராமன் வாழ்க்கையாக வாழ்ந்து காட்டினான்.
தன் கருத்துக்களின் மீது உடன்பாடு இல்லாமல் எச்சிலை துப்பிய அவனை பார்த்து கூட புத்தர் மொழி பலகீனமானது என்று சொல்லி கடந்து சென்றார். ஆட்டி அடக்கிய ஆங்கிலேயரை கூட நாட்டை விட்டு வெளியேற்றும் போது எதிரிகளாக அல்ல நண்பர்களாக வெளியேற்ற வேண்டும் என்ற அண்ணல் காந்தி. பகையும் வறுமையும் ஆட்டி படைத்த பொழுது கூட தின்ன வரும் புலி தன்னையும் அன்போடு சிந்தையில் போற்றிடுவோம், அன்னை பராசக்தி அவ்வுருவாயினால் அவளையும் கும்பிடுவோம், நன்னஞ்சே அவளையும் கும்பிடுவோம் என்ற பாரதி. இலக்கியங்களும் வரலாறுகளும் சரி, இன்றைய வாழ்வியலில் இது சாத்தியமா? கடந்த மாதம் அமெரிக்காவிலே சமூக ஆர்வலராகிய சார்லஸ் கிரிக் ஒரு பொது மேடையிலே பேசிக் கொண்டிருக்கும் பொழுது அவர் பேச்சை கருத்துக்களில் உடன்படாத டைலர் என்பவர் பொது மேடையிலே அவர் கண மனைவியின் முன்பு சுட்ட சுடுகிறார். சார்லஸ் கிரிக் அங்கே இறந்து போகிறார். சில நாட்கள் கழித்து சார்லஸ்க்கான ஒரு இரங்கல் கூட்டம் ஏற்பாடு செய்யப்படுகிறது. அந்த கூட்டத்திலே சார்லஸ் கிரிக்கினுடைய மனைவி எரிக் கிரிக் பேசிய ஒரே ஒரு வார்த்தை, என் கணவனை கொன்றவரே நான் உன்னை மன்னிக்கிறேன் என்ற வார்த்தை. திருக்குறளை விட்டு விடுங்கள், உங்கள் மனக்குரலோடு பேசி பாருங்கள், எப்படி இது சாத்தியமாக இருக்க முடியும்? தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும் என்ற நிலை எப்பொழுது வருகிறதோ அப்பொழுது தீயவை செருவார்க்கும் செய்யா விடல் என்ற எண்ணம் நமக்குள் வருகிறது. வள்ளுவனை பொறுத்தவரை சண்டை போட்டவர்கள் மட்டும் வீரர்கள் அல்ல, சத்தியத்தின் வழி நடந்தவர்களும் வீரர்கள் தான். வள்ளுவனை பொறுத்தவரை நாம் சொல்ல போனால் தீயவை செய்பவர்களுக்கு தூயவை செய்வது என்பது அடுத்தபடி, ஆனால் தீயவை செய்தவர்களுக்கு தீயவை செய்யாமல் இருக்க வேண்டும் என்பதுதான் அடிப்படை என்று சொல்லி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வாழ்த்துக்கள். எப்படி இருந்தது என்று நடுவரிடம் கேட்போம்.
டான்னு அந்த அஞ்சாவது நிமிஷம் பெல் அடிக்கும் போது நீங்கள் முடிச்சதுங்கிறது வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. உங்ககிட்டக்க எனக்கு வந்து ஒரு டிசிப்ளின் தெரியுது. நீங்கள் வந்து ஒரு பேராசிரியராக ஆவீங்கன்னு எனக்கு தோணுது. நீங்கள் ரொம்ப காம்ப்ளிகே இந்த குறள் வந்து எல்லா குறளுக்குமே வந்து ரொம்ப டீப்பான பொருட்கள் இருக்குது. ஆனாலும் இன்னைக்கு நீங்கள் எடுத்துக்கிட்ட உங்களுக்கு கொடுக்கப்பட்ட டைட்டில் இருக்கு, டைப் ஐ மீன் இந்த தலைப்பு இருக்கு இல்லையா, அது அது எப்படி சொல்கிறது, கொஞ்சம் காம்ப்ளிகேட்டட். அதை புரிஞ்சுக்கிறதும் அதை வாழ்க்கையில் அப்ளை பண்ணுறதும் கொஞ்சம் காம்ப்ளிகேட்டட். சாதாரண மனிதர்களுக்கு கைவராத ஒரு விஷயம். நீங்கள் அதை வந்து ஒரு பேராசிரியர் மாதிரி சொல்கிறீங்க. அப்படியே உட்காந்து அதை கேட்டுட்டு இருந்தா எவ்வளோ கஷ்டமா, நீங்கள் முடிஞ்சால் கணக்கு வாத்தியார் ஆயிடுங்க, ஏன்னா அது ரொம்ப கஷ்டம்.
முடிஞ்ச
சொல்லிக் கொடுங்க. நீங்கள் அந்த அந்த குணம் உங்களுக்கு நேச்சுரலாக இருக்குது. வாழ்த்துக்கள், ரொம்ப நல்லா பண்ணிருக்கீங்க.
நடுவர்களினுடைய பாடுதான் திண்டாட்டம். எண் பதினொன்று.
மனிதன் எதற்காக பிறந்தான்? உண்டு களித்து உறங்கவா பிறந்தான்? இல்லை.
அறிவுடையோருக்கே மக்கட்பேறு என்பது அறிவுடையோர் மட்டும்தான் என்கிறார் திருவள்ளுவர். ஆக அறிவுடையோர் என்பவர் பிறருடைய உயிரின் துன்பத்தை தன்னுடைய உயிரின் துன்பமாக கருதுபவனே அறிவுடையோன் என்று சொல்வதற்கு தகுதி பெற்றவன். ஆனால் இன்று நாம் இந்த உலகில் படைக்கப்பட்ட உயிர்கள் எல்லாம் எனக்காகத்தான் என்று மடைத்தனமாக மனிதன் வீறு பேசிக் கொண்டிருக்கின்றான்.
ஆட்சியாளன் வழி தவறி செல்லும் போது அவனை விட்டு மக்கள் விலகிச் செல்கிறார்கள் என்பதற்கு கடந்த காலம் நிகழ்காலம் இரண்டும் சாட்சியாய் இங்கு நிற்கின்றன. அரசன் என்பவன் சட்டத்திற்கு அப்பாற்பட்டவன் அல்ல, சட்டத்திற்குட்பட்டவனே என்று நிரூபித்த இங்கிலாந்து புரட்சியிலிருந்தும், இங்கிலாந்து புரட்சியின் போது இங்கிலாந்தை ஆட்சி செய்த முதலாம் சார்லஸின் தலை துண்டிக்கப்பட்டதிலிருந்தும் பிரெஞ்சு தேசத்தை ஆண்ட பதினாறாம் லூயி பாடம் எதுவும் கற்றுக்கொள்ளவில்லை.